Hi hello friends, welcome to our channel. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப நாளா எதிர்பார்த்து ரொம்ப நாளா கமெண்ட் வந்துட்டு இருந்த ஒரு ஒர்க் தான். ஜோதிகா சாரிக்கு எப்படி அழகா ஒர்க் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஸோ உங்ககிட்ட இருக்க வேற சாரிக்கு கூட நீங்க ட்ரை பண்ணுங்க. பட் இது வந்து கொஞ்சம் ஸ்பெஷல், அதனால நான் வந்து ரொம்ப பார்த்து பார்த்து ஒரு ஒர்க்கை பண்ணிருக்கேன். ஸோ ஆரி ஒர்க்ல தெரிஞ்சவங்க ஆரி ஒர்க்ல தாராளமா ட்ரை பண்ணலாம். ஸ்டிச்சிங் பத்தி எதுவுமே எனக்கு தெரியாது அப்படிங்கிறவங்களும் இதை ஒர்க் பண்ணலாம். ஸ்டிச் பண்ண பிளவுஸ்லயும் ஸ்டிச் பண்ணலாம், இல்ல நீங்க ஸ்டிச் பண்ணி வாங்கிட்டு கூட ஒர்க் பண்ணலாம். ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்கல. ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு நீங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, சரியா? நிறைய பேர் இந்த சாரீஸ் எல்லாம் வாங்கியிருப்பாங்கல்ல. ஸோ நீங்க தென் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜோதிகா சாரி நீங்க வாங்கியிருப்பீங்க இல்ல, நீங்க எந்த இடத்துல இருக்கீங்க, தென் எவ்வளவு பிரைஸுக்கு வாங்குனீங்க. நான் இப்போ கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கேன். ஸோ அது மாதிரி நீங்க எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கீங்க அதையும் மென்ஷன் பண்ணி ரேட், நான் ஒவ்வொரு ரேட் சொல்றாங்க, எனக்கும் கொஞ்சம் தெரிஞ்சுக்க ஆசையா இருக்கு எந்த பிரைஸ்ல நீங்க வாங்குனீங்க அப்படின்னா. ஸோ அதையும் மென்ஷன் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். போறதுக்கு முன்னாடி ஜோதிகா சாரி மட்டும் கிடையாது, இது கூட சேர்த்து இன்னும் நிறைய டிசைன்ஸ் நான் போட்டிருக்கேன். இந்த வாரத்துல நான் ஸ்டிச் பண்ணதெல்லாம் சேர்த்து தான் போடுறேன். ஏன்னா எடிட்டிங் டைம் இல்ல, ஒரு நாள் வந்து நான் ஃபுல்லா போடலான்னு இருக்கேன். ஸோ நிறைய ஒர்க் வந்து இருக்கும், நீங்க பார்த்துதான் யூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம்.
ஃபஸ்ட்டே ஸ்டிச் பண்ணியாச்சு ப்ளவுஸை. பார்த்திங்கன்னா ஸ்லீவ் தனியாக, அதோட பாடி பார்ட்டு தனியாக வச்சுருக்கேன். இப்போது இதில் நம்ம ஒர்க் பண்ணலாம். ரொம்ப கிராண்டாக எதிர்பார்ப்பாக இருந்ததுனால ஸோ நான் இதில் ரொம்ப கிராண்டாக தான் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் திரும்ப திரும்ப கேட்டனால எனக்கே இதில் என்ன ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஷனாகவே இருந்தாலும் நீங்கள் இப்படி கூட ஒர்க் பண்ணலாமா அப்படின்னு நினைக்கணும் அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்கேன். வேற ஒன்றும் கிடையாது, உங்களோட நீங்கள் என்னை பாராட்டுற அந்த பாராட்டு மோட்டிவேஷனுக்கு வேண்டி தான் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு நல்ல ஒரு ஒர்க்கை கொண்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ண மறக்கக்கூடாது. இப்போது ரெண்டு ப்ளவுஸுக்கும் இது மாதிரி நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணுற இடத்துல ஒரு சின்ன கட் கொடுப்போம் தெரியுமா, அது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி நீங்கள் கட் பண்ணி வைக்கிறது எதுக்குன்னா மார்க் பண்ணுறதுக்கு தான். இப்போது இது மாதிரி ஃபிங்கரால் தேய்ச்சி விட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்லீவையும் இதே மாதிரியே பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஓரத்துக்கு, அதாவது நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணுவோம் இல்லை, அந்த ஜாயிண்டில் 1.5 1.5 இன்ச்சுக்கு இது மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மார்க் பண்ணுறது நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணால் மட்டும்தான் அந்த அளவுகள் வந்து கரெக்டாக வரும். நான் வந்து இதுக்கு முன்னாடி இந்த ட்ரையாங்குலர் ஷேப்புக்கு வரையணும்னு நினச்சேன்னா பேப்பர்லேயே கட் பண்ணி வச்சுருவேன். ஸோ இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ட்ரை பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு நீங்கள் எடுக்கிறது 2 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அடுத்து எல்லாமே 1.5 இன்ச்சு இப்படி நீங்கள் மார்க் பண்ணி வச்சுட்டு, இப்போ இந்த மார்க் பண்ணிங்க தெரியுமா ரெண்டு கோடு, இந்த கோடை ரெண்டையும் இணைச்சி விட்டுக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஒரு ட்ரையாங்குலர் ஷேப் கிடைக்கும். ஃபஸ்ட்டு கோடு மட்டும் தான் 2 இன்ச்சு போட்டிருந்தேன், வேறு எல்லாம் 1.5 இன்ச்சு. ஸோ கரெக்டான அளவுகள் வரும். ஸோ நீங்கள் கரெக்டாக வரைஞ்சி எடுத்துக்கோங்க.
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வரைஞ்சிக்கோங்க. இப்போது ஒரு சைடு நீங்கள் வரைஞ்சிருப்பீங்க, அடுத்த சைடு வரைகிறதுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்கு வேண்டி நான் சாக் பீஸ் போட்டு வரைகிறேன். ஸோ இந்த டிப்ஸு ஈஸியாக இருக்குது, இந்த ஷேப் வந்து கிடைக்கிறதுக்கு ஈஸியான ஒரு வே இது. இப்போது உள் பக்கமாக திருப்பி இது மாதிரி மடிச்சிங்கன்னா ரெண்டு சைடுமே அதோட ட்ரேசிங் வந்து கிடச்சிரும். ஈஸியாக உங்களுக்கு வரைஞ்சி எடுக்கலாம். இப்போது ஃபுல்லாக வரைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வரைஞ்ச கோடு மேலே நம்ம ஜெரி போட்டு ஸ்டிச் பண்ண போகிறோம். நீங்கள் ஆரி ஒர்க்கில் இந்த பேட்டர்ன் ஸ்டிச் பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். எண்டில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி கூட வேணால் போட்டு எடுத்துக்கோங்க. நான் இவ்வளோ போதும் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஸோ இந்த ப்ளவுஸோட பட்ஜெட்டு பார்த்தீங்கன்னா 800, ஸ்டிச்சிங் ப்ளஸ் ஒர்க் காஸ்ட்டு சேர்த்து 800. நான் இப்போது இதில் சில்வர் ஜெரி கொடுக்க போகிறதில்ல, கோல்டு தான் கொடுக்குறேன். ஆனால் உங்களுக்கு தெரிகிறதுக்காக வேண்டி இந்த பேட்டர்னை நான் உங்களுக்கு காட்டுறேன். ரெண்டு கட்ட ஜரி எடுத்து இது மாதிரி ஒரு பாபிளில் சுற்றி எடுத்துக்கோங்க. ரெண்டு த்ரெட்டையும் ஜாயின் பண்ணி சுற்றணும். இப்போ சுற்றி நான் ஆல்ரெடி வச்சுருந்தனால தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ போட்டிருந்தேன். நான் கோல்டு கலரில் தான் எடுத்திருந்தேன். கோல்டுக்கு பார்த்தீங்கன்னா நார்மல் மிஷின் த்ரெட்டும் கோல்டு தான் எடுக்கணும். ஒரு மாதிரி தேன் கலரில் இல்லை சாண்டில் மாதிரி எடுத்துக்கோங்க. எல்லோ கலர் கூட யூஸ் பண்ணலாம். இப்போது இது மாதிரி அடித்து பார்த்துக்கோங்க, அழகாக இருக்குது, நீட்டாக வந்திருக்கு. இப்போ நம்ம இந்த வரைஞ்சி வச்ச கோடு மேலே பொறுமையாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அந்த எட்ஜஸ் வரும் தெரியுமா ஷார்ப்பாக, அதெல்லாமே நீங்கள் கரெக்டாக நிறுத்தி பொறுமையாக ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் அந்த ட்ரையாங்குலர் ஷேப் கிடைக்கும். சரியா நீட்டாக தெரியுது. நான் வேறு நினச்சிருந்தேன் இந்த கோல்டன் ஜரிக்கு மேலே நம்ம ஸ்டிச் பண்ணுறப்ப தெரியாது, நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்க தெரியாதுன்னு நினச்சேன். ஆனால் கரெக்டாக தெரிஞ்சிருச்சு, அழகாக இருக்குது. இப்போ ரெண்டு தடவை ஸ்டிச் பண்ணேன், அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். இது போல் ஒவ்வொரு கோடு மேலேயும் நீங்கள் பொறுமையாக டபுள் ஸ்டிச் போட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக நீங்கள் இது மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபுல்லாக கூட ஸ்டிச் பண்ணலாம். நான் கொஞ்சம் இடம் தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக வந்து இன்னும் ஒரு கோடு வேணுன்னா சைடில் போடலாம். இதே பேட்டர்லாம் ஆரி ஒர்க்கு ரொம்ப ட்ரெண்டிங்காக இருந்திருக்கும். யாரெல்லாம் இந்த ஒர்க்கை நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்டில் சொல்லணும். தென் இதோட ரேட்டும் உங்களுக்கு ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத சொல்லுங்கள். நான் வந்து சிம்பிளாக இருக்கணும், அதே டைம் ரொம்ப கிராண்டாக இருக்கணும்னு நினச்சி அந்த ஒர்க்கை பண்ணியிருந்தேன். இப்போ பீஸ் 1000 க்ளூ எடுத்திருக்கேன். இந்த க்ளூ இல்லாமல் எந்த ஒர்க்குமே பண்ண முடியாது. நான் கிட்டத்தட்ட ஒரு 6 மந்த் போல் ஒன்று யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். 100 ரூபாய்க்கு 100 கிராம் இது பாட்டில் வந்து. இப்போ வந்து அடுத்தது வந்து வாங்கியிருக்கேன். இதுவும் கொஞ்ச நாள் ஓடும். ஸோ வாங்குறப்ப பெருசாக வாங்கிக்கோங்க. ஒயிட் கட் பேர்ல்ஸ் எடுத்திருக்கேன். இது வந்து உள்ளாடி நீடில் போட்டு ஸ்டிச் பண்ணுற ஹோல் உள்ளதான் இருக்கும். பட் நான் வந்து இப்படி தான் வாங்கியிருந்தேன். தென் டேப்லெட் பீடு. இந்த டேப்லெட் பீடு எங்கே கிடைக்குது எங்கே கிடைக்குதுன்னு கேட்டிங்க, ஒரு அட்டையில் வந்து இருக்கும், குட்டி குட்டியாக கவரில் இருக்கும். ஸோ கடைகளில் நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. டேப்லெட் பீடுன்னு சொன்னால் சிலவங்களுக்கு தெரியாது, நீங்கள் கேட்டு வாங்குங்க. இப்போது இது மாதிரி எண்டில் அந்த ட்ரையாங்குலர் ஷேப்புக்கு எண்டில் பார்த்திங்கன்னா நம்ம ஒயிட் பேல் வச்சு ஒட்ட போகிறோம். இதில் ஸ்டிச் பண்ணுற பேல் கிடச்சா மஸ்ட்டாக வாங்கிக்கோங்க. எனக்கு கிடைக்கல, அதனால் நான் இந்த ஒட்டுறது வாங்கியிருக்கேன். இப்போது இது இந்த நடுவில் வந்து நம்ம ஒயிட் பேல் வச்சுருக்கோம். ரெண்டு சைடும் பிங்க் யூஸ் பண்ணியிருக்கோம். டார்க் பிங்க் கிடச்சாலும் ஓகே தான், பட் எனக்கு இந்த பார்டர் கலர்லேயே வந்து கிடச்சிருச்சு. ஸோ நான் அதே யூஸ் பண்ணியிருந்தேன். இப்போது 2 இன்ச்சு இல்லைன்னா 1.5 இன்ச்சு கேப்பில் நீங்கள் இது மாதிரி டேப்லெட் பீடை ஒட்டிக்கோங்க. ஒட்டுறது வேறு எதுக்கும் கிடையாது, கரெக்டான அந்த பிளேஸ் கிடைக்கிறதுக்காக ஒட்டுறேன். அதுக்கப்புறமா ஸ்டிச் பண்ணுவேன். கட் பேலை ஸ்டிச் பண்ண முடியாது, ஸோ ஸ்டிச் பண்ணலை. பட் இது வந்து நான் ஸ்டிச் பண்ண தான் செஞ்சேன். ஸோ நீங்களும் ஒட்டுறதாக இருந்தால் ஒட்டிக்கோங்க. பட் ஸ்டிச் பண்ண இடம் இருக்கிற இடத்துல கண்டிப்பாக அந்த பேலை வந்து ஒட்டக்கூடாது, ஸ்டிச் பண்ணணும். இப்போ நீடில் நம்பர் 11 எடுத்திருக்கேன். நான் இதில் சுகர் பீடும் ஸ்டிச் பண்ண போகிறேன், அதனால தான் 11 எடுத்திருக்கேன். நீங்கள் 10ஆம் நம்பர் ஊசி கூட எடுத்துக்கலாம். 11ஆம் நம்பர் கிடைக்கலன்னா 10 யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நார்மல் மிஷின் த்ரெட்டில் ப்ளவுஸோட கலரில் மிஷின் த்ரெட் எடுத்திருக்கேன். இப்போது ஒட்டின இடத்துல நாம் ஸ்டிச் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பேலுக்கிட்ட தான் நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். கீழ் பக்கமாக தான் நீடில் மேலே எடுத்திருக்கேன். எண்டில் எண்டு நாட்டு போட்டுங்க த்ரெட்டுக்கு. இப்போது 2 பேல் எடுத்து பால் பீட்ஸ் எடுத்து ஸ்டிச் பண்ண போகிறேன். 4 mm சைஸு. இது மாதிரி கடைகளில் ஹோல்சேல் ஷாப்பில் வாங்குறப்ப கிடைக்கும். இது மாதிரி ஒரு த்ரெட்டு நீங்கள் வாங்கி ஒரு பாக்ஸில், ஒரு பிரியாணி பாட்டிலையோ எதுலையாவது நீங்கள் ஒரு ஐஸ்கிரீம் டப்பாவில் எதுலையாவது நீங்கள் அடைச்சி வச்சிங்கன்னா அந்த ஃபேட் ஆகாமல் இருக்கும், யூஸ் ஆகும். சரி, நிறைய நாள் யூஸ் பண்ணலாம். ஸோ இது மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. இப்போது தேவைக்கு மட்டும் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது 2 பீட் எடுத்து ஃபஸ்ட்டு நான் ஸ்டிச் பண்ணேன் ஸ்ட்ரைட்டாக. அடுத்து இதுக்கு இடையில ஸ்டிச் பண்ணணும் அக்கு ஷேப்பில். உங்களுக்கு தெரியும் தமிழில் நம்ம எழுதுகிற அக்கு ஷேப்பில் 3 பீட்ஸ் வச்சு இது மாதிரி ஸ்டிச் பண்ணுறதுக்கு அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து நம்ம காற்றுல போடுற கம்மல் மாதிரி ஒரு லுக் இருக்குது. ஸோ இதுக்கு மேலே இன்னும் நம்ம பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். நான் இதை வந்து 2-3 ஸ்டிச் போட்டிருந்தேன். ஏன்னா நம்ம ஒரு வேளை லூஸ் ஆகிட்டுனா நல்லா இருக்காது, ரொம்ப கிராண்டாக ஒர்க் பண்ணுறோம். அதே டைமு அதை பெஸ்ட்டாக பண்ணலைன்னா அதோட ஷேப் வந்து மாறிட்டுன்னா நமக்கு அது பார்க்குறதுக்கு நமக்கே ஒரு திருப்தி இருக்காது. ஏன்னா நம்ம பீட்ஸ் வந்து நம்ம ஆரி ஒர்க்கில் பண்ணுறப்ப நம்ம டைட்டாக தான் பண்ணுவோம், தெரியாது, அது லூஸ் ஆகாது பீட்ஸ். பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா பேக்கில் த்ரெட்டும் தெரியும். நம்ம அந்த கையை வந்து ஸ்லீவை வந்து போடுறப்பவே என்ன பண்ணுன்னா, சப்போஸ் த்ரெட்டில் பிடிச்சி இழுத்துரும், நம்மளோட விரலில் இருக்கிற மோதிரங்களாகட்டும் ஏதாவது பிடிச்சி இழுத்துனா அது லூஸ் ஆகிரும் சரியா. அதனால் டைட்டாக நான் வந்து பீட்ஸை ஃபஸ்ட்டே ஸ்டிச் பண்ணுறேன். நம்ம பேக் சைடு அதில் த்ரெட்டு வேறு தெரியுது. ஸோ கஸ்டமருக்கு நம்ம இவ்வளோ ரூபா கொடுத்து ஒரு ஃபினிஷிங் இல்லையே அந்த ஒரு தாட் வரக்கூடாது. அதனால் ஒவ்வொரு ஒர்க்குக்கும் ஒவ்வொரு புட்டாஸுக்கும் கரெக்டாக நான் எண்டு நாட்டு போட்டு கட் பண்ணி த்ரெட்டை எடுத்துருந்தேன். நீட்டமாக த்ரெட்டை விடலை. ஸோ நீங்கள் பண்ணுறப்போ அது மாதிரி பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு காசு நீங்கள் கஸ்டமர்கிட்ட வாங்குறீங்களோ அதுக்கு நியாயமான ஒரு ஒர்க் இருக்கணும்.
ஏன்னா அவங்க கஷ்டப்படுற ரூபாவை தான் நமக்கு தாராங்க. நம்மவும் கஷ்டப்பட்டு தான் அதை வாங்குகிறோம். இருந்தாலும் அதை நியாயமாக வாங்குறப்ப தான் அந்த காசு வந்து நம்மக்கிட்ட தங்கும் அப்படின்னு ஒரு பிலீவ் எனக்கு இருக்குது. அப்படி ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ அதிகமாக யாருக்கிட்ட இருந்தும் காசு வாங்குறது கிடையாது. ஏன்னா நான் அப்படி வாங்கினாலும் அது என்கிட்ட நிலைக்காது அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குது. ஸோ ஒவ்வொரு டெய்லர்ஸ் ஆகட்டும், காசு கொடுக்குறவங்களும் ஆகட்டும், நீங்கள் மன நிறைவோட காசு கொடுங்க. ஸ்டிச் பண்ணுறவங்களுக்காகட்டும், ஏதாவது ஒரு திங்ஸ் வாங்குற இடத்துல ஆகட்டும், அப்படி நீங்கள் பண்ணுறப்போ உங்ககிட்ட கிடைக்கிற காசும் அதுவும் ஒரு பெஸ்ட்டு ஒரு ஆசீர்வாதமாக தான் இருக்கும். அது உங்களுக்கு நல்ல ஒரு பிரயோஜனத்துக்காக நீங்கள் பயன்படுத்துவீங்க. இது உங்களுக்கு உண்மையாக இல்லையான்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போது நான் அடுத்து வந்து வீட் பீட்ஸ் எடுத்திருக்கேன், கோதுமை பீடு எடுத்திருக்கேன். இது கடைகளில் கிடைக்கும். இதுவும் அந்த பால் பீடு நான் வச்சுருந்தேன் இல்லை, நீளமாக மாலை மாதிரி செயின் மாதிரி, அது மாதிரி கிடைக்கும். சரியா, வாங்கிக்கோங்க. ஒரு பஞ்ச் ஏதோ 12 செயின் இருக்கும். அது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40லேருந்து 60 ரூபாய் இருக்கும்னு நினைக்கிறேன். அது மேலே வாங்குறாங்களான்னு தெரியலை. ஸோ ஹோல்சேல் ஷாப்பில் அப்படி கொடுக்குறாங்க. ஹோல்சேல் இல்லைன்னா ரீட்டைல் ஷாப்லேயும் அந்த அளவுக்கு தான் கொடுக்குறாங்க. இப்போ பாருங்கள், நான் இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். வி ஷேப்பில் ஸ்டிச் பண்ணிவிட்டு அடுத்து நடுவில் திரும்பவும் ஒன்று ஸ்டிச் பண்ணுறேன். இப்போது திரும்பவும் அகைன் we shape, தென் ஒரு பீடு வச்சு ஸ்டிச் பண்ணேன். இதே மாதிரி அடுத்த சைடும் ஸ்டிச் பண்ணோம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு எண்டு not போட்டு தான் அடுத்த சைடு ஸ்டிச் பண்ணுறேன். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் பீட்ஸ் வந்து லூஸ் ஆகக்கூடாது அப்படின்னு. ஸோ அடுத்த சைடும் இதே ஷேப்பில் தான் ஸ்டிச் பண்ணுறேன். வி ஷேப்புக்கு ஸ்டிச் பண்ணி சென்டரில் ஸ்டிச் பண்ணுறேன். ஸோ ரொம்ப அட்ராக்ஷனாக பர்ஃபெக்டாக ஒரு ஒர்க்கு தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், பெஸ்ட்டாக இருக்கும். இந்த டேப்லெட் பீடு ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணணும், அதுதான் கொஞ்சம் கஷ்டம். ஒரு நாள் ஃபுல்லாக இருந்து ஸ்டிச் பண்ணியே முடியலை. ஏன்னா இது ஒவ்வொரு பீடாக ஸ்டிச் பண்ணணும். பார்த்தீங்கன்னா கழுத்துக்கும் இதே ஒர்க்கு தான். கழுத்துக்கு வேறு நெருக்கமாக தான் இந்த பீடை வந்து ஒட்டியிருந்தேன். இந்த ஒர்க்கு ஃபுல்லாகவே என்னோடய ஹஸ்பண்ட் தான் ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க. அவங்களே ஷாக் ஆகிட்டாங்க, இது எப்படி நீ இவ்வளோ நேரம் எடுக்கிற அப்படின்னு. ஸோ கஸ்டமர்கிட்ட நான் சொல்லியிருந்தேன் இப்படி 800 ருபீஸுக்கு ஒர்க் பண்ணேன்னு. ஓகே அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் அதிகமாக ரேட் அப்படின்னு எனக்கே ஒரு, ஏன்னா ஒர்க்குக்கு பார்த்திங்கன்னா 600 ரூபா தான் ஆகுது. ஆனால் ஸ்டிச்சிங் காஸ்ட்டு பார்த்திங்கன்னா 200 ரூபா, அது சேர்த்தா 800. இந்த ஒவ்வொரு டேப்லெட் பீடுக்கும் நம்ம ஸ்டிச் பண்ணணும். கழுத்துக்கு பார்த்திங்கன்னா இதே ஒர்க்கு தான். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு டேப்லெட் பீடை ஒட்டி விட்டுருந்தேன். இது வந்து பக்கத்தில் பக்கத்தில் இவ்வளோ நெருக்கமாக வேண்டாம், இருந்தாலும் நான் பக்கத்துலேயே ஒட்டிட்டேன். ஸோ இது B7000 க்ளூவில் என்ன பண்ணணும்னா நம்ம ஒருக்கா ஒட்டினா அதை ரிமூவ் பண்ணுறது கஷ்டம். ஸோ ஃபஸ்ட்டே உங்களோட பிளானை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் B7000 க்ளூவை கையில் தொடணும். ஸோ இனிமேல் நான் படிச்சுட்டேன். ஏன்னா நம்ம இந்த ஒர்க்கு வந்து ஆரி ஒர்க்கில் பண்ணுறப்போ 2000 கிட்ட வாங்குவாங்க, சரியா? நான் ஸ்லீவுக்கு சொல்கிறேன், கழுத்து பற்றி நான் பேசலை. ஸ்லீவுக்கு இந்த பேட்டர்னில் நம்ம ஒர்க் பண்ணுறப்போ 2000லேருந்து இதுக்கு ஹேங்கிங்ஸ் கூட கொடுத்துங்கன்னா அந்த ரேட்டு வாங்குவாங்க. பாருங்கள், ரொம்ப ஃபில்லிங்காக இருக்குது. எனக்கு ரொம்ப இஷ்டப்பட்டு நிறைய நேரம் எடுத்து கையில் வச்சு அழகு பார்த்துட்டே இருந்தேன். இதே டைமு இந்த ஒர்க்கை பார்த்தீங்கன்னா ப்ளெயின் ப்ளவுஸில் நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா இன்னும் அழகாக இருக்கும், பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஜரி ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க. நல்ல மின்னு மின்னுன்னு இருக்குது திளக்கத்தில். ஸோ இதுலேயே நம்ம ஸ்டிச் பண்ணுறப்ப இவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குன்னா ப்ளைன் ப்ளவுஸில் எப்படி இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு குரூப்பில் வந்து சென்ட் பண்ணி தாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கழுத்துக்கு வந்து ஓரத்துக்கு ஜரி போட்டு ஸ்டிச் பண்ணலை. ஸோ கழுத்துக்கு மட்டும் ஓரத்துக்கு நான் ஜரி போட்டு ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். சிலவங்களுக்கு டவுட் இருக்கும், இந்த ஜரி எப்படி சுற்றுனீங்கன்னு. ஆல்ரெடி நான் ஸ்லீவுக்கு சுற்றி இருப்பேன். ஸோ அதில் பேலன்ஸ் இருந்துச்சு, அதை தான் நான் 2 வாட்டி ஸ்டிச் பண்ணி எடுத்திருந்தேன். இப்போ பார்க்குறதுக்கு நீட்டாக ஒரு ஃபினிஷிங் கிடச்சிருச்சு. இந்த சாரியோட ரேட்டு கேட்டிருந்தேன், நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்து வாங்குனீங்க அதை கூட மென்ஷன் பண்ணுங்கள். நான் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக், நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக், திருநெல்வேலி, தஞ்சாவூர், எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அதே சமயம் வேறு ஏதாவது ஸ்டேட்டில் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், சரியா? ஸ்டேட், எனி கண்ட்ரி, உங்களுக்கு ஆசை இருக்கும், ஐயோ இவ வேறு கண்ட்ரியில் வேறு இருந்து இவ வீடியோ பார்க்குறாங்களா அப்படின்னு இருக்காங்க, வேறு இடத்துல இருந்து பார்க்குறாங்க, அதனால தான் சொல்கிறேன், சரியா? எந்த இடத்துல இருந்து வாங்குனீங்க அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணுங்கள், எவ்வளோ ரூபான்னு மென்ஷன் பண்ணுங்கள், எனக்கு வாங்குறதுக்கு தான். தென் பார்த்திங்கன்னா இதோட ஃபைனலுக்கு இப்படி தான் இருந்துச்சு. 800 ரூபாய்க்கு இந்த 800 ரூபாய் ரேட்டுக்கு பார்த்திங்கன்னா lining plus stitching plus sari ஓரம் அடிச்சிருந்தேன், கொஞ்சம் எல்லாத்துக்கு த்ரெட் வாங்கியிருந்தேன், எல்லாம் சேர்த்து தான் 800 ரூபாய். ஒர்த்தா இல்லையான்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு நம்பிக்கை இல்லாதனால தான் கேட்குறேன் உங்ககிட்ட. நெக்ஸ்ட் ப்ளவுஸ் பார்க்கலாம். இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா இது வந்து எங்கள் ஊரில் இருந்தே கொடுத்தது தான். பள்ளியடி, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் பள்ளியடின்னு சொல்கிற இடத்துல இருந்து ஒரு சிஸ்டர் வீட்டுக்கே வந்து கொடுத்துருந்தாங்க. வந்து வாங்கிட்டும் போயிருந்தாங்க. என்னோடய வீடியோஸ் பார்த்துட்டு அவங்களே கால் பண்ணி கேட்டுக்கொண்டிருந்தாங்க. குஞ்சலம் நான் தான் கட்டியிருந்தேன். ஆல்ரெடி இந்த குஞ்சலம் வீடியோ யூடியூப்பில் இருக்குது. 1 மில்லியன் சம்திங் வியூஸும் போயிருந்து நீட்டாக இருந்துச்சு, பெஸ்ட்டாக இருந்துச்சு. சாரியும் அப்படி தான், ரொம்ப சாஃப்டாக, அந்த ஹேண்ட்லூம் சாரின்னு நினைக்கேன். எனக்கு தெரியலை இந்த ரேட்டு பற்றியெல்லாம் எனக்கு தெரியலை. ஆனால் சாரி பார்த்தப்போ எனக்கு தோணுச்சது நல்லா ரேட்டு கூடின சாரி அப்படின்னு. அப்புறம் பார்த்திங்கன்னா இதோட ப்ளவுஸை நான் கட் பண்ணியிருந்தேன். இந்த ஒர்க்குக்கும் நான் வந்து ஜரி போட்டு தான் ஸ்டிச் பண்ணுறேன். இதுவும் நீட்டாக இருந்துச்சு. இதே பேட்டர்னில் நான் ஆரி ஒர்க்கு ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ அந்த பேட்டர்னை வச்சு தான் நான் வந்து நார்மல் நீடிலையும் ஒர்க் பண்ணியிருந்தேன். ஸோ நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஜரிக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இதே பேட்டர்னில் நான் சில்வர் ஜரியில் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ வந்து டெலீட் ஆகிருக்கு, அதனால தான் நான் ஆல்ரெடி பண்ணதை வந்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்திங்கன்னா 1.5 இன்ச்சுக்கு ஒரு கோடு போட்டு எடுத்திருந்தேன். ஓரத்துக்கு ஃபஸ்ட்டு ஜரி போட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸ்டிச் பண்ணிவிட்டு ஒவ்வொரு கோடுக்கும் 1 இன்ச்சு நீளத்துக்கு இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுக்கணும். இந்த வீடியோ ஆல்ரெடி நான் யூடியூப்பில் போட்டிருக்கேன். இது வந்து சில்வர் ஜரிக்கு போட்டதுனால நான் திரும்ப வந்து கோல்டனுக்கு கேட்டிருந்தாங்க, சரியா? இப்போது நான் வந்து பேல் எடுத்திருக்கேன். இதே இடத்துல நீங்கள் கோல்டன் பீட்ஸ் எடுத்துக்கோங்க, காப்பர் பீட்ஸ் எடுத்துக்கோங்க. எந்த கலர் சாரியில் என்ன ஜரி இருக்கோ அந்த கலரை யூஸ் பண்ணிக்கோங்க. தென் இது மாதிரி ஸ்டிச் பண்ணணும். இந்த சிங்கிளாக ஒரு கோடு போட்டிங்க 1 இன்ச்சுக்கு, அதில் இது மாதிரி வீட் பீடை ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அல்லாமல் எடை எடையாக இது மாதிரி பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. புரியும்னு நினைக்கேன். நிறைய வீடியோஸ் நான் ஆல்ரெடி போட்டிருக்கனால நான் இப்படி எக்ஸ்பிளைன் பண்ணாலே புரியும்னு நினைக்கிறேன்.
நான் டிஸ்கிரிப்ஷனில் இந்த வீடியோவோட லிங்க்குக்கு வேறு கொடுக்குறேன், தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. இதே மாதிரி தான் நான் கோல்டன் கலரில் பண்ணியிருந்தேன். வீடியோ டெலீட் ஆகிட்டு வேறு வழி இல்லை. இருந்தாலும் உங்களுக்கு இந்த ஒர்க்கை நான் போடணும் அப்படின்னு நீங்கள் கேட்டனால நான் இந்த ஒர்க்கை உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்கள். ஆரி ஒர்க்லையும் இதே பேட்டர்ன் ஸ்டிச் பண்ணி ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ஒர்க்கு வந்து ரொம்ப இஷ்டப்பட்டு, எனக்கும் இஷ்டப்பட்டு, கஸ்டமருக்கும் இஷ்டப்பட்டு. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா 600 வாங்கியிருந்தேன், 600 ரூபாய் வாங்கியிருந்தேன். ஸோ ஒர்த்தா இல்லைன்னு கமெண்ட் வச்சுருங்க. இது ஆரி ஒர்க்கு பேட்டர்ன் பாருங்கள். நான் வந்து ஸ்டிச் பண்ணேன். அந்த இடத்துல பேல் வச்சு ஹேங்கிங் பேல்ஸ் கொடுத்தனால அந்த புட்டாஸுக்கும் நான் பேல்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஃபைனலுக்கு இப்படி தான் இருந்துச்சு. இதோட ஆரி ஒர்க்கோட ரேட்டு 1500 ரூபாய். இப்போது அடுத்த ப்ளவுஸ் பார்க்கலாம். இந்த ப்ளவுஸும் ஸ்டிச் பண்ணி என்கிட்ட ஒர்க்குக்காக கொடுத்துருந்தது. இதில் ஃபுல்லாகவே கிளிப் ஸ்டோன்ஸ் தான் யூஸ் பண்ண போகிறேன். அதனால் க்ளூ ஸ்டிக் பென் எடுத்திருந்தேன். இந்த பென்னோட ரிவ்யூவும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த பென் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு. இதுக்கு ஒரு க்ளூவும் கொடுப்பாங்க. அது வந்து பென்னு க்ளூ தனியாக கொடுத்துருக்காங்க. க்ளூ ஸ்டிக் பென் இதோட நேமு. இப்போது B7000 க்ளூவை நம்ம இது மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு க்ளூவால் நம்ம ஃபஸ்ட்டு வந்து ரவுண்டு கிளிப் ஸ்டோன் ஒட்டுறோம். இந்த ரவுண்டு கிளிப் ஸ்டோன் வந்து ஒட்டுனதுக்கு அப்புறமா நம்ம அதில் சுற்றி வந்து கிளிப் ஸ்டோன்ஸ் தான் ஒட்ட போகிறோம். நீங்கள் இதுக்கு வேணால் பேலு கூட யூஸ் பண்ணலாம். நான் வந்து இந்த ரவுண்டு கிளிப் ஸ்டோன் ஒட்டியிருக்கேன். ஏன்னா அர்ஜென்ட் ஒர்க்கு, தென் பட்ஜெட்டும் நமக்கு 200 இல்லைனா 250க்குள்ளே தான் பண்ணணும். ஸோ இதுக்கு அந்த ரேட் வந்து ஒர்த்து அப்படின்னு நினைக்கிறேன். 200 தான் இதோட பட்ஜெட். பார்த்திங்கன்னா 200 ரூபாய்க்கு இந்த ஒர்க்கு ஒர்த்து தான். இருந்தாலும் நீங்கள் அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். இப்போது நான் வந்து திலகம் ஷேப்பில் இருக்க கிளிப் ஸ்டோன்ஸ் அடுத்து ஒட்டியிருக்கேன். 3 இடத்துல ஒட்டியிருக்கேன். இடையில கேப்பு கிடக்கு பார்த்தீங்களா, அதில் வந்து நீடில் நம்பர் 8ல் நான் வந்து வீட் பீட் வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். என்னோடய கைகளை தான் காட்டுறேன் பாருங்கள். க்ளூ போட்டு அது இந்த அளவுக்கு ஆகிட்டு, ஏன் நான் இந்த கையை எப்படி காட்டுறேன்னா, நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணுவோம், இந்த க்ளூ அவ்வளோ சீக்கிரம் எல்லாம் போகாது. சாப்பிட்றதுக்கு கூட யோசிப்போம், அந்த அளவுக்கு க்ளூ இருக்கும் இந்த B7000 clue பார்த்திங்கன்னா. ஆனால் நம்ம ஒருத்தங்கள்கிட்ட ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு அவங்கள்ட்ட காசு கேட்குறது தான் பெரும்பாடாக இருக்குது. ஸோ தயவு செய்து என்கிட்ட ஸ்டிச் பண்ணுறதா இருந்தாலும், வெளியே நீங்கள் ஸ்டிச் பண்ணுறவங்களாக இருந்தாலும் அந்த காசை நீங்களாவே கேட்டு கொடுங்க. நீங்கள் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணால் எப்படி இருப்பீங்க அதை மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் 1 மந்த்து ஃபுல்லாக போய் ஒர்க் பண்ணுறீங்க, மாதம் 1ஆம் தேதி ஆனால் உங்களுக்கு சேலரி கிடைக்கணும்னு ஆசை இருக்குன்னு தானே, அதுக்காக தானே நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க. ஓசியாக யாருமே ஒர்க் பண்ணுறது கிடையாது. ஸோ அந்த காசு கிடைக்கும்போது உங்களுக்கு எவ்வளோ ஹாப்பி இருக்கும். அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தங்களுக்கும் நான் இப்போ ஸ்டிச் பண்ணுறேன், இது மாதிரி ஒவ்வொரு கடை போட்டிருப்பாங்க, வேறு ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் அந்த ஹாப்பியை கொடுக்கணும்னு நான் நம்புகிறேன். ஸோ என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்க இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணுறவங்கன்னு தான் நினைக்கேன், இருந்தாலும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 2 இடத்துல நான் வீட் பீடு யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இடையில கொஞ்சம் கேப் கிடக்கு பார்த்தீங்களா, அதில் வந்து சிங்கிள் பீடு ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணேன். இருந்தாலும் எனக்கு ஒரு முழுக்க மாதிரி இருந்துச்சு. ஸோ அதை மாற்றிட்டு திரும்ப நான் என்ன பண்ணேன்னா அக்கு ஷேப்பில் ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தால ஒரு அக்கு ஷேப், அந்த ஷேப்பில் நான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ஸோ நானுமே என்னோடய ப்ளவுஸ் மாதிரி தான் நான் எல்லாருக்குமே ஒர்க் பண்ணி கொடுக்கேன். அதனால தான் எனக்கு ஒரு பெஸ்ட் அவுட்புட் கிடைக்குது.
ஏன்னா நம்ம இடத்துல இருந்தால் எப்படி இருக்கும் அதை தான் நான் யோசிக்கிறது. எல்லா விஷயத்துலையும் அதை தான் நான் யோசிக்கிறேன். அதான் என்னோடய சக்ஸஸ்ன்னு நினைக்கிறேன். உண்மையாக இல்லைன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நான் ஒருத்தங்கள்ட்ட 200 ரூபா கொடுத்து ஒரு ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணுறேன், அது எனக்கு திருப்தியாக இருக்கணும். இல்லை ஃபஸ்ட்டு 200 ரூபா நான் கொடுத்தேன், இது என்ன ஒர்க் பண்ணியிருக்கா அப்படின்னு நினைக்கக்கூடாது. 200 ரூபாய்க்கு இவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்களே அப்படின்னு நினைக்கணும். அந்த மைண்டில் தான் நான் ஒர்க் பண்ணுறது. ஸோ அதனால் பெஸ்ட் அவுட்புட் கிடைக்கிது. தென் எனக்கு ஒரு பெர்ஃபெக்டாக ஒரு ஒர்க் பண்ணணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குது. அது ஸ்கூல் படிக்கிற டைம்லேயே நான் வந்து ஒரு ட்ராயிங் வரைச்சாலும் அடுத்தவங்கள மாதிரி சும்மா சும்மா அவுட்லைன் மட்டும் போடாமல் அதுக்குள்ளாடி ஷேடோஸ் எல்லாம் கொடுப்பேன். அப்போ பார்க்குறவங்கள அட்ராக்ட் பண்ணும். அந்த பழக்கம் எனக்கு இருக்குது. ஸோ என்ன ஒரு ஒர்க் பண்ணாலும் அதை பெர்ஃபெக்டாக நீட்டாக பண்ணும்போது அதோட அவுட்புட் தனியாக இருக்குது, நமக்குன்னு ஒரு பேர் கிடைக்கும். ஃபைனலுக்கு இப்படி தான் இருந்துச்சு பாருங்கள், நீட்டாக இருக்குது. இதில் ஒன்றுமே கிடையாது, இருந்தாலும் அது பார்க்குறதுக்கு நல்ல ஒரு அட்ராக்ஷனாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த 3 ப்ளவுஸில் உங்களுக்கு எது பிடிச்சு அப்படின்னு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் ப்ளவுஸ் தான் சொல்ல போகிறீங்கன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் சொல்லுங்கள். ஜோதிகா சாரியோட ரேட் சொல்ல மறக்காதீங்க. இந்த ப்ளவுஸுக்கு 200 ரூபாய்க்கு ஒர்க் பண்ணியிருந்தேன். ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நீங்களும் உங்கள் பழைய ப்ளவுஸுக்கு இல்லை புதிய ப்ளவுஸுக்கு ஒர்க் பண்ண நினச்சிங்கன்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபைனலி வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க, ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாம் என்னை பற்றி என்னோடய சேனலை பற்றியும் பேசுங்க, சரியா? வர நாட்களில் நம்ம 70,000 சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ண போகிறோம். டெய்லி விலாகும் வந்துட்டுருக்கு. ஸோ எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப thanks. நான் கொஞ்சம் நாளாகவே சொல்லணும்னு நினச்சேன், எல்லாருக்கும் thanks சொல்லணும்னு நினச்சேன், இன்றைக்கி தான் நடந்திருக்கு. ஸோ ஃபைனலி நாளைக்கு நம்ம இன்னொரு புதிய வீடியோவில் பார்க்கலாம். Thank you.